ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மோனி. கிறிஸ்மஸ் வந்துருச்சு. கிறிஸ்மஸ் அப்படின்னாலே கேக்கு தான். அந்த கேக்கை ஈஸியாக சிம்பிளாக எப்படி பண்ணலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் ஒரு கப்பு பொட்டுக்கடலையை நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் அரை கப்பு சுகரை நல்லா பொடிச்சு எடுத்து அதை இதில் சேர்த்துருங்க. இது கூடவே பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சாத பாலை எடுத்துக்கோங்க. முக்கால் கப்பு பால் நம்ம எடுக்கணும். அதில் அரை கப்பு பாலை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கிடுங்க. ஒரு விஸ்கு வச்சு நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு வரணும். இந்த ஸ்டேஜில் இது கூடவே 2 ஸ்பூனு கொக்கோ பவுட்ரு சேர்த்துக்கலாம். கொக்கோ பவுட்ரு இல்லை அப்படின்னா காஃபி பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட சாக்லேட் சிப்ஸ் இருந்துச்சுன்னா அதை மெல்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அதை மிக்சியில் லைட்டாக கிரைண்ட் பண்ணி அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் இது கூடவே ஒரு அரை கப்பு ஸ்மெல்லு இல்லாத எண்ணெயை சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை விஸ்கு வச்சு நல்லா கலந்து முடிச்சுட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, கால் ஸ்பூனு பேக்கிங் சோடா சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா எல்லாம் ஒன்றோட ஒன்று பைண்ட் ஆகுற மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூனு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் வந்து நம்ம பொட்டுக்கடல மாவும் கூடவே கோதுமை மாவும் சேர்க்குறோம். அந்த ஸ்மெல்லு ஒரு சில பேருக்கு பிடிக்காதுங்கிறதுக்காக நம்ம வந்து அதில் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க பொட்டுக்கடலையை சலிச்சிடலாம் ஒரு சல்லடை போட்டு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சலிச்சு எடுத்துருங்க. இது கூடவே அரை கப்பு கோதுமை மாவு எடுத்து அதையும் சலிச்சு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லாம் பைண்ட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா பைண்ட் ஆகணும்.
இப்போ இது நல்லா பைண்ட் ஆகி வருது. இதில் முக்கால் கப்பு பாலில் அரை கப்பு ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம். மீதி இருக்க கால் கப்பு பாலை இதில் சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருக்கோங்க. இப்போ நமக்கு மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்மளுக்கு சூப்பரான கன்சிஸ்டன்சி ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதை அப்படியே ஓரமாக வச்சிடலாம். இதுக்கு ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ட்ரே வேணாலும் எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் இருக்க ட்ரே எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க, எல்லா பக்கமும் படுற மாதிரி. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துடலாம். மாவு எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு லைட்டாக டேப் பண்ணுங்கள். அப்போ தான் அதில் ஏர் பபுள்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ரிலீஸ் ஆகும். இப்போ டேப் பண்ணிவிட்டு இதை ஓரமாக வச்சிடலாம். இந்த மாதிரி வீட்டில் யூஸ் பண்ணாத தவா இருக்கும், அந்த மாதிரி தவா எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி தவா நீங்கள் எடுத்துக்கும் போது இது வேஸ்ட் ஆனாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ இதில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு இல்லாட்டி தூள் உப்பு இல்லாட்டி மணல் இருந்தால் மணல் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் ஃபுல்லாக சேர்த்து முடிச்சுட்டு இதில் ஒரு ரிங்கு, அப்படி இல்லைன்னா தூக்கு இல்லாட்டி டிஃபன் பாக்ஸோட மூடி கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம்.
இது மேலே ஒரு ரிங்கை வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த ட்ரேயை உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். 45 மினிட்ஸ் அப்படியே விட்டுறலாம். இப்போ 45 மினிட்ஸ் ஆயிடுச்சு. சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு டூத் பிக் வச்சு லைட்டாக குத்தி பாருங்கள்.
இந்த மாதிரி மாவு ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம டெக்கரேட் பண்ணிடலாம். மேலே சாக்லேட் சிப்ஸ் இருந்துச்சுன்னா சாக்லேட் சிப்ஸ் போடுங்க, அப்படி இல்லைன்னா நட்ஸ் போடுங்க. நான் இது மேலேயே பொட்டுக்கல்லையும் வச்சு சூப்பராக ரெடி பண்ணியிருக்கேன்.
வந்தது கிறிஸ்மஸ், தந்தது மகிழ்வு. இருப்பவர் இல்லாதவரோடு பகிர்வோம், இனிமையான தருணங்களை சுவாசிப்போம் இந்த கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தில்.
உங்கள் நாவும் இதன் சுவையை அறிய வேண்டுமா? நீங்களும் இதை செய்து மகிழுங்கள். நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends.